வணக்கம், care and cure சேனலில் geetha ashok aroma therapist. இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில். இந்த வெயிலில் வந்து நம்ம கஷ்டப்படுற ஒன்று வந்து டேனிங். ஓகே, அந்த டேனிங் பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வியர்க்கிறது. வேர்வை வந்து அதிகமாக வர்றதுனால என்ன ஆகுது, சிலருக்கு வந்து அந்த ஸ்வெட்டிங் ஸ்மெல், ஸ்வெட் ஸ்மெல் அதிகமாக இருக்கப்போ பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி பாடியில் பாடி ஸ்மெல் அதிகமாக இருக்கப்போ நமக்கு எப்போ எம்பாரசிங்காக இருக்கும். நம்ம நிறைய பேரோட சேர்ந்து நம்ம பஸ்ஸில் போகிறப்ப, இல்லை ஒரு காலேஜில் உட்கார்றப்போ, ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் எல்லாத்தையும் ஒரு பப்ளிக்காக நம்ம வந்து மூவ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து நம்மளை வந்து எம்பாரஸ் பண்ண வைக்கும், நம்மளை மிங்கிள் பண்ண வைக்காது. இன்னொன்று என்னென்னா, அந்த ஸ்மெல்லுக்காக என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஹெவியாக பர்ஃப்யூம்ஸ் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வாது பவுடர், அத்தர், அந்த மாதிரி ஒரு உடி டைப்பில் பர்ஃப்யூம்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு போவாங்க. ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பர்ஃப்யூம் வந்து டாப் நோட்ஸுன்னு சொல்கிறது ஒரு மைல்டாக ஒரு ஃப்ளோரலாக அப்படி நம்ம மேலாட்டமாக நம்ம உடம்புல இருந்து கொஞ்ச நேரம் இருந்து அது போயிடுச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும். அதே உடின்னு சொல்கிற மாதிரி ஒரு பேஸ் நோட்ஸ் பர்ஃப்யூம்ஸ் லைக் இந்த அத்தர் அந்த மாதிரிலாம், ஜவ்வாது பவுடர் அந்த மாதிரிலாம் போடுறப்போ அது என்ன ஆகும்னா நம்ம பாடியிலே செட்டில் ஆகி நம்ம ஸ்வெட்லேருந்து வர்ற ஸ்மெல்லும் இந்த ஸ்மெல்லும் கலந்து ரெண்டும் கலந்த வேறு ஒரு ஆக்வர்ட் ஸ்மெல்லாக மாறிடும். ஸோ ஒன்று வச்சுக்கோங்க, நமக்கு வந்து ஸ்வெட் ஸ்மெல் இருக்குது அப்படின்னா அதை ஒரு ஹெவியான பர்ஃப்யூமோ இல்லை ஹெவியாக வேறு ஏதாவது உடம்புக்கு பூசியோ அந்த ஸ்மெல்லை மறைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப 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 தப்பு. அது இன்னும் அதிகமான ஸ்மெல்லை கொண்டு வந்து ரெண்டும் ஸ்வெட் ஸ்மெல்லும் இதுவும் சேர்ந்துரும். அது வந்து பார்த்திங்கன்னா யாருமே கிட்டே வர முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறதை வந்து நம்ம தவிர்த்துக்கணும். எப்போவுமே பர்ஃப்யூம்ஸ் வந்து பேஸ் நோட்ஸ் போடுறோன்னா ரொம்ப வியர்வையில் நம்ம இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஒரு ஈவினிங் பார்ட்டி அந்த மாதிரிலாம் போகிறோம் அப்படின்னா பேஸ் நோட்ஸ் போடலாம், உடி ஸ்மெல் அந்த மாதிரி பேஸ் நோட்ஸ் போனீங்க. டாப் நோட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பகலில் வெயிலில் வெளியே போனால் கூட ஃபியூ ஹவர்ஸ் அல்லது ஃபியூ மினிட்ஸ் இருந்துட்டு போயிடும் அந்த ஸ்மெல், அதுதான் நல்லது. ஓகே, சரி, அப்படி ஒரு ஸ்வெட் ஸ்மெல் ரொம்ப இருக்கிறப்போ நம்ம அதுக்கு ஒரு ப்ரிகாஷ்னரியாக இல்லை அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் கேர் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இப்போ சோப் போட்டு குளிக்கிறோம். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து சோப்பை விட bodywash. ஏன் bodywash, ஏன் அது மாதிரி ஏன் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறோம், ஏன் சோப் போட்டால் என்ன, அந்த காலத்துலேருந்து சோப் தானே அப்படின்னா, நம்ம ஸ்கின்னுக்குன்னு ஒரு பிஹெச் லெவல் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது நம்மளுடைய பிஹெச் லெவல். அப்போ ஒரு சோப் வந்து அசிடிக் வேல்யூவாவோ இல்லை ஆல்கலைன் வேல்யூவாகவே இருக்கிறப்ப சோப்போட அந்த கெமிக்கல் தரம் வந்து அதிகமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது நம்ம ஸ்கின்னோட பிஹெச்சோட மேட்ச் ஆகாது. அந்த மாதிரி மேட்ச் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆக்ஷன் தான். சிலருக்கு வந்து சொர சொரப்பாக மாறுறது, சைன் ஆஃப் ஏஜிங் சீக்கிரம் வர்றது, இல்லை ஆக்னி அதிகமாக இன்டியூஸ் பண்ணுறது, நிறைய ஆக்னி வர்றது, இது மாதிரிலாம் வந்து ஸ்கின் வந்து ரிஜெக்ஷன் காட்டும். அப்போ அதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்க்கு ஃபேஸ் வாஷும் உடம்புக்கு bodywash. இந்த bodywash அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில், பண்டைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறப்ப அந்த குளிக்கிற தண்ணியில், நான் சொல்கிறது வந்து பழைய யூரோப்பியன் குயின்ஸ்லாம் யூஸ் பண்ணது, அவங்க குளிக்கிற அந்த பாண்டில் பார்த்தீங்கன்னா குளம், அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக aroma therapy வரக்கூடிய அந்த ஃப்ளவர்ஸ் போட்டு அது ஓவர் நைட் அந்த பூக்கள்லாம் அந்த தண்ணியில் வந்து அப்படியே சோக் ஆகிட்ருக்கும். மறுநாள் வந்து அவங்க குளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பூவெல்லாம் எடுத்துட்டு அந்த தண்ணியில் வந்து குளிப்பாங்க. அது வந்து இப்போ நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம், கிளியோபேட்ரா வந்து ஆஸ் மில்க் கழுத பாலை ஊற வச்சு குளிப்பாங்கன்னா கழுத பாலுக்கு வந்து மாய்ஸ்சர் லெவல் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் அது வந்து உண்மை, அதில் வந்து பொய் கிடையாது. அப்போ அந்த கழுதை பாலில் வந்து நல்லா ஊற வச்சு உடம்ப ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த அந்த காலத்து குயின்லாம் எம்பரர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, பாண்டில் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு குளித்து அந்த ஸ்மெல் வந்து உடம்புல இருக்க மாதிரி பார்த்துட்டாங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய தமிழர்கள்லேருந்து நம்ம பெரியவங்க தாத்தா பாட்டியெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா குளிக்கிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தோல் போட, அப்புறம் நன்னாரி வேர், விளாமிச்சை வேர், வெட்டி வேர், இதெல்லாம் ஓவர் நைட்டே கட் பண்ணி போட்டு அந்த தண்ணியில் நல்லா சோக் பண்ணிடுவாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி அவ்வளோ நல்ல ஸ்மெல் இருக்கும், அந்த தண்ணியில் குளிப்பாங்க. அதுக்கப்புறம் நலுங்கு மாவு அந்த மாதிரிலாம் எடுத்து உடம்புக்கு தேய்ச்சி அது கொஞ்சம் ஊற வச்சுக்கிறப்ப நம்ம ஸ்வெட் ஸ்மெல் போயிடுங்கிறதுனால அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ எப்படின்னா அது அரோமா தெரப்பிங்கிறது இப்போ வந்து ரொம்ப அதிகமாக பரவினது காரணம் அதோடைய செயல்பாடு. டூ டு டுவெண்ட்டி செகண்ட்ஸில், இரண்டிலிருந்து இருபது வினாடிகளில் நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ, எதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அது உங்கள் ஸ்கின்னுக்குள்ளே இறங்கி வேலை செய்யும். அப்போ ஸ்கின்னுக்குள்ளே இறங்கி வேலை செய்யும் அப்படின்னா உங்களுடைய ஸ்வெட் கிளாண்ட் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னோடைய உள் அடுக்கான டெர்மிஸில் ஸ்வெட் கிளாண்ட் இருக்கும். அப்போ அந்த ஸ்வெட் கிளாண்டுக்கு வந்து போய் அது ரீச் ஆகி வேலை செய்யணும் அப்படின்னா உள்ளே பெனிட்ரேட் ஆகக்கூடிய தன்மை நீங்கள் யூஸ் பண்ணுற பொருளுக்கு இருக்கணும். நீங்கள் சூப்பர்ஃபிஷியலாக பர்ஃப்யூம்ஸ் போடுறீங்க, வேறு பாடி க்ரீம்ஸ் என்ன போட்டாலுமே அது மேலே மட்டும்தான் வேலை செய்யும், உள்ளே இறங்காது. உள்ளே இறங்கணும்னா அந்த பொருளோட மாலிக்யூல்ஸ், மூலக்கூறுகள் உங்கள் ஸ்கின்ல இருக்க துவாரங்களை விட சின்னதாக இருந்தால் தான் உள்ளே இறங்கும். அப்போ அரோமா தெரப்பியோட மாலிக்யூல்ஸ் வந்து they are smaller than your pores, உங்களுடைய துவாரங்களை விட அது வந்து சின்னது. அப்போ என்ன ஆகும், நீங்கள் அப்ளை பண்ண உடனே அது உள்ளே இறங்கி வேலை செய்யும். அப்போ இது மெயின் கம்ப்ளைண்ட் என்ன இருக்குது, பாடி ஸ்மெல். என் குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, பாடி ஸ்மெல், யார்கிட்டையுமே மிங்கிளாக மாட்றான், என் ஹஸ்பண்டுக்கு பாடி ஸ்மெல்லாக இருக்குது, என் ஒய்ஃபுக்கு பாடி ஸ்மெல்லாக இருக்குது, நம்ம பஸ்ஸில் கையை மேலே பிடிக்கிறோம், நம்ம உடம்புல ஸ்மெல், எல்லாருமே முகம் சுளிக்க வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், bodywash யூஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக இந்த ஸ்வெட் ஸ்மெல்லேருந்து நீங்கள் வந்து தற்காலிகமாக உங்களை வந்து பார்த்துக்க முடியும். இதே நீங்கள் டெய்லி பண்ண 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 என்னாகும், அந்த பாடியோட ஓடர் ஸ்மெல் அது போய் நல்ல ஒரு சுகந்தம் உங்கள் உடம்புலே இருக்கும்.
அதனால நீங்கள் bodywash, பாடி வாஷ்ங்கிறது aroma therapy பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இல்லைன்னா நல்ல ஒரு பிராண்டு bodywash use பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின்னோட பிஹெச்சுக்கு அது ஒத்து வரும். இப்போ வந்து பாடி வாஷோடு சேர்ந்து பாத் சால்ட்டு, வேறு ஒன்றும் இல்லாத எப்சம் சால்ட்டு, எப்சம் சால்ட்டில் வந்து நான் கலர் பண்ணி அதை வந்து சேல் பண்ணுறாங்க. மேக்னீஷியம் சல்ஃபேட் அப்படின்னு சொல்கிறது. அந்த எப்சம் சால்ட்டில் பாடிக்கு நல்ல ஒரு ஸ்க்ரப்பிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் bodywash யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து அந்த டெட் செல்ஸ்லாம் வெளியேறி போர்ஸ்லாம் நல்லா கிளியராக இருக்கும். அப்போ என்னாகும், அந்த ஸ்மெல் நல்லா உள்ளே போய் வேலை செய்யும். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் bodywash அப்படிங்கிறப்போ உங்களுடைய பட்ஜெட் தகுந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி நீங்கள் நல்ல ஒரு bodywash நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஸ்வெட் ஸ்மெல்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். bodywash வந்து aroma therapy அப்படின்னு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பேஸ் நோட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ராங்கான ஆயில்ஸ், அந்த ஆயில் வந்து உங்கள் ஸ்கின்னுக்குள்ளே இறங்கி வேலை செய்யும். நாளடைவில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா ஸ்வெட் ஸ்மெல்லோ இல்லை பாடியிலேருந்து இயற்கையாக வரக்கூடிய அந்த ஆர்டரோ உங்கள் உடம்புல வந்து அந்த நாற்றமே இல்லாமல் நீங்கள் வந்து இருக்க முடியும். அப்படி நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் நோட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஃப்ராங்கின்சென்ஸ் அந்த எடுத்துக்கலாம். நெரோலின்னு சொல்கிற ஆரஞ்சு ட்ரீயோட பிளாசம், அந்த நெரோலி ஆயில் அது நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் ஸ்ட்ராங் நோட்ஸ் நீங்கள் போக முடியும் அப்படின்னா ரோஸ் ஓட்டோ, ரோஸ் ஓட்டோலாம் பார்த்தீங்கன்னா உடம்புல அப்படி ஒரு சுகந்தம் இருக்கும். கிளமன்டைன், கிளமன்டைன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது யூஎஸில் கிடைக்கும். அந்த ஆரஞ்சு கிளமன்டைனோட தோல்லேருந்து எடுக்கக்கூடிய ஆயில் தான் கிளமன்டைன் ஆயில். அந்த கிளமன்டைன் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். பேப்சி ஆயில், அந்த பேப்சி ஆயில்னு சொல்லலாம், பேப்சி ஆயில்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஓன் ப்ராப்பர்ட்டி அது, கார்போக அரிசி, அதுலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில். இந்த ஆயிலெலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பாடி வாஷில் கலந்து உங்கள் ஸ்கின்னுக்குள்ளே இறங்குறப்போ உங்கள் பாடி ஸ்மெல் எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு aroma therapy கலந்த ஒரு bodywash நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்கள் பாடி ஸ்மெல்லேருந்து நீங்கள் அறவே வெளியே வரலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் வீட்டில் நான் சொன்ன மாதிரி ஒரு நன்னாரி வேரோ எல விலாமிச்சை வேரோ வெட்டி வேரோ போட்டு ஊற வச்சு அதெல்லாம் நீங்கள் குளிச்சு பாருங்கள். உங்கள் பாடி ஸ்மெல் வந்து உங்களை விட்டு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு உங்களுக்கு இதில் என்ன டவுட்னாலும் நீங்கள் வந்து feel free to call me. இங்கே ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்க என்னுடைய நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.